ஒன்று கிடையாது இந்த நாட்டில் உருப்படி. அங்க போய் பாருங்களா, பார்த்தா தான் தெரியும். அவனை விட்டுட்டு நீ அண்ணன் தம்பி கட்டிட்டு தெரியும் முண்டா கிரமுண்டா நீ உருப்படுவியா? பீடி குடுக்கிற உழவை கொண்டு வருகிறேன், நீ விளங்குங்க. சினிமா டிக்கெட் கொடுக்கல, கூட்டத்தில் இடிச்சுட்டாங்க திட்டிட்டு போய் நிக்கிறேன், நீ எல்லாம் விளங்குங்க. நீ உனக்கு என்ன தெரியுது? உனக்கு என்ன தெரியாது? எங்களை கர்நாடகால 80 லட்சம் மக்கள் வாழ்றாங்க. நாங்கள் தமிழர்கள் அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக வந்துவிடக்கூடாது என்பதற்காக எல்லா கட்சிகளிலும் தமிழர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஒருவன் கூட தமிழன் தேர்தலில் நிற்பதற்கு இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இடம் தரவில்லை. எவனுக்காவது தெரியுமா? இங்க யாருக்காவது உழைக்குதா? எவனுக்காவது படுதா? வேதனையா இருக்கா? வெக்கமா இருக்கா? ஒரு அளவும் இல்லை. அப்ப என்ன நிகழ்கிறது? தனித்து நிற்கிறார்கள். அதுல தமிழனுக்கு இருக்கிற எலி பிறவி என்ன, எலி குணம் என்ன? ரெண்டு தமிழனை எதிர்த்து எடுத்து நிற்கிறேன். பேரவாங்க 16 கிடாயை நேர்ந்து நீ போய் வெற்றிய சாமிக்கு கோயிலுக்கு கிடா வெட்டி பொங்க வச்சிருக்கிறா நாய ஒன்னு ரெண்டு பேரை வெட்டினா தாண்டா இந்த இனம் வெற்றி. எது குறித்த சிந்தனை இருக்கிறது உனக்கு? அங்கே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை பார்க்க போகிற திருமாவளவனை மறித்து தாக்க வருகிற நோட்டாளர்கள். நீங்க ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கலாம், அவர் பேர்ல நாங்க ஆரம்பிப்போம் ஆசைக்கு அலையிறிய சொல்லுவாப்போம். ஜெயலலிதாவை நான் கன்னட பெண்ணுன்னா என்னைய தாக்க வர்றிய. இந்த இனம் வாழுமா? எப்படி வாழும்? காலம் காலமாக மானம் அறிவு மானம் அறிவு சூடு சொரணை பேசி பேசி செத்தான இந்த தலைவர் அதெல்லாம் வீணா போனதா? தமிழன் என்று இந்திய தேசியம் பேசினானோ அன்று செத்தது அவனுக்கான மான உணர்வும் இன உணர்வும் என்று பேசினானே தந்தை periyar. ஒப்பற்ற போராளி இந்த மண்ணிற்கு அவசியப்படுகிறது. என்ன இருக்குது? 6 பெட்டிக்கடை, அதுவும் தமிழர்கள், அவ்வளவுதான் இருக்கிறவங்க. சாலை தெருவில் நீ நடந்து போனா ஒப்பம் போறாரா ஒழுங்கா பார்த்து போறான்னு முன்னாடி சொல்லுவேன். இப்ப எவனையாவது பார்த்து சொல்லாத, ஆமா எங்க அப்பம் போடுறான்னு சொல்லுவேன். 50 கிலோமீட்டருக்கு ஒருத்தருக்கு கூறு ஓட்டி விற்கப்பட்டிருக்கிற ஒரு தேசம் இந்தியா. மிகப்பெரிய பண முதலாளிகள் 500 பேரினுடைய நாடு. நானும் நீனும் அடிமைகள். அது தமிழர்கள் அடிமைகளுக்கும் அடிமைகள்.
இதை நீ மறந்துவிட முடியாது. ஒரு எரிபொருள் நிறுவனம் உனக்கு இருக்கா சொல்லு? ஒரு எரிபொருள் வங்கி, பெட்ரோல் பங்க் உனக்கு இருக்கா? வச்சு பிழைக்கிறியா? இல்ல. ஒரு கல்வி நிறுவனம் வச்சிருக்கியா? இல்ல. என்ன இருக்கு உனக்கு இந்த நாட்டுல? என்ன இருக்கு? உன் பிள்ளைகளை எவன் எங்கேயாவது ஒரு நல்ல பள்ளிக்கூடம் சேர்த்து படிக்க வைக்க முடியுதா? ஓடுவா, ஐயா என் பிள்ளைக்கு ஒரு இடம் வாங்கி கொடுங்க. எவன் சொல்றான்? எவன் வச்சிருக்கான் உனக்கு பள்ளி? எவன் வச்சிருக்கான் உனக்கான கல்வி? என்ன இருக்குது இந்த நாட்டுல உனக்கு? உன் பிள்ளைகள் மீன் பிடிக்க போக முடியலையா கடவுள? உன் நாட்டு கடல்ல பிழைக்க முடியலன்னு அழுகிறானே, அதுக்கு வழி இருக்கா? வாழ வழி இருக்குதா? விவசாயம் காலகாலத்துக்கு பருவத்திற்கு விவசாயம் காவிரில தண்ணி வர வழி இருக்குதா? ஒண்ணுமே இல்லை. எல்லாத்தையும் இழந்து விட்ட நீ ஒரே ஒரு பெருமைதான் வைத்திருக்கிறாய் உன் இனத்திற்கு. அது ஒன்றுதான், pirabhakaran என்ற பெரும் தலைவன். அதை தவிர ஒன்றுமே இல்லை. அவன் மட்டும்தான் உன் இனத்திற்கான விடியல், அவன் மட்டும்தான் உனக்கான நம்பிக்கை. என் அண்ணன் அறிவுரை சொன்ன மாதிரி, அன்று ஒரு கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன். இருவருக்கும் ஒரே குடி தமிழ் கொடி, தமிழ் குடி. இருவருக்கும் ஒரே கொடி புலிக்கொடி. pirabhakaran பேச மாட்டான், எல்லோரையும் பேச வைப்பான். pirabhakaran தமிழனின் முகம், pirabhakaran தமிழனின் முகவை. இந்த உலகம் சொல்லலாம் அந்த ஒப்பற்ற தலைவனை தீவிரவாதி என்று. நீ தீவிரமாக நேசி என்று அர்த்தம். அவன் சொன்னான், ஒண்ணுமில்ல, நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. எந்த கொம்பாதி கொம்பம் போனாலும் நம்மளை வென்றெடுக்க இயலாதீங்க. போரை நிறுத்த சொல்வதை நிறுத்துங்க, அந்த புலம்பல நிறுத்துங்க. போரை நிறுத்த வேண்டாம். போரை நடத்தினாதான் நமக்கு ஆயுதம் வரும். ஏன்னா சுத்தி எல்லா நாட்டிலையும் தடை செஞ்சு நமக்கு ஆயுதம் வரதில்லை. இவங்களை அடிச்சு கொண்டு பறிச்சாதான் நமக்கு சண்டை ஓட கருவி. இந்தியா அனுப்பு, நானும் சொல்றேன், இந்தியா இனிமே அனுப்பு, அவ பாகிஸ்தான் அனுப்பு, அமெரிக்கா அனுப்பு, எல்லாரும் அனுப்பு, ஆயுதத்தை அனுப்பிக்கிட்டே. இன்னும் ஒரே அடி அடிச்சாருன்னா இங்கிருந்து ஓடி போய் போற நிறுத்திருங்க. நம்ம பேச வேண்டியதில்லை. என் பெருமைக்குரிய மக்களை, ரெண்டுதான் நாம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. தேர்தல் களத்தில் நம் இன எதிரிகளை வீழ்த்துவது, தமிழீழ விடுதலையை எதிர்க்கிற எவருக்கும் வாக்கில்லை என்ற நிலையை உருவாக்குவது. இன்னும் ஒன்று, நான் சபதமேற்றிருப்பது போல என் அன்பான உறவுகளை, உங்களுடைய எனது வரிப்பணத்தில், என் ஆத்தா அப்பன் நம் அக்கா தங்கச்சியின் உழைப்பில் வாங்குகிற வரிப்பணத்தில், 7.5 கோடி தமிழ் மக்களின் காசில் நம் வீட்டு வழியே நம் இன உணர்வுகளை, நம் உறவுகளை கொள்வதற்கு ஆயுதங்களை கொடுத்து அனுப்புகிற இந்திய தேசியத்திற்கு வரி கட்டுவது இல்லை என்ற முடிவு.
நீ என் உறவுகளை அழித்து ஒழிக்கிற இலங்கை இனவெறி ராணுவத்திற்கு ஆயுதம் கொடுப்பதை நிறுத்தாதவரை நாங்கள் வரி கட்டுவது இல்லை. எந்த நடவடிக்கையும் நீ எடுத்துக்கொள், நாங்கள் சந்திப்போம். என் வரி வேணுமா, அதை நிறுத்து, இல்லையா நாங்கள் கட்ட மாட்டோம். இந்த முடிவை நீங்கள் எடுக்கிறீர்கள். இனிமே வரி போடாத போராட்டம், தமிழீழ விடுதலை புலிகளின் மீதான அவசியமற்ற தடையை நீக்குங்கள் என்ற போராட்டம், தமிழீழ விடுதலையை அங்கீகரியுங்கள் என்ற போராட்டம் தான் நாம் செய்ய வேண்டியது. பாலஸ்தீன விடுதலையை ஆதரிக்கிற பாரதமே, சேர்பிய நாட்டிலிருந்து பிரிந்த கொசோவா விடுதலையை கொண்டாடிய என் தேசமே, பாகிஸ்தானிலிருந்து சண்டையிட்டு பங்களாதேஷ் விடுதலையை பெற்றுத் தந்த இந்தியாவே, எங்கள் விடுதலையும் அதே போல அங்கீகரி என்று நாம் போராடுவதுதான் இனி நாம் செய்ய வேண்டிய கடமை. இந்த தேசத்தில் முதுபெரும் தலைவராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாரதத்தின் பிரதம அமைச்சராக பதவியேற்கிற போது, சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக அவர் பதவியேற்கிற போது ஆற்றிய முதல் சுதந்திர பிரகடனத்திலே, முதல் பேருரையிலே, உலகத்தின் எந்த மூலை முடுக்குகளில் எந்த ஒரு தேசம், எந்த ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடுகிறதோ அந்த போராட்டத்தை இந்திய தேசம் அங்கீகரிக்கும், ஆதரிக்கும் என்று அறிவித்தாரே, நேருவின் தேசமே எங்கள் விடுதலையை ஏன் நேசிக்கவில்லை என்ற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. பரந்து விரிந்த இந்த பாரத தேசம் 6.5 கோடி தமிழ் மக்களின் இன உணர்வை புரிந்து கொண்டு இந்திய தேசியத்தில் நாங்கள் இதுவரை வைத்திருந்த அந்த இறையாண்மையை, நாங்கள் காட்டிய தேசப்பற்றை நீங்கள் புரிந்து கொண்டு சுதந்திர இந்தியாவின் விடுதலை போராட்டத்திற்காக நாங்கள் மன்னராட்சி காலத்திலிருந்து மக்களாட்சி காலம் வரை இந்த நாட்டின் மீது நாங்கள் வைத்திருந்த பற்று, கார்கில் எல்லை போரிலே களமாடி செத்து பிணமாக அதிகமாக வந்தவனும் தமிழன்தான், அந்த நிவாரணத்திற்கு அதிக பணமாக கொடுத்தவனும் தமிழன்தான். நாங்கள் இந்த தேசியத்திற்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொண்டு இந்த இனம் தன் விடுதலைக்காக 60 ஆண்டுகளாக போராடுகிற இந்த போராட்டத்தை அங்கீகரித்து இந்த தேசம் தமிழீழ விடுதலை புலிகளின் மீதான தடையை நீக்க வேண்டும். நீக்கிய பிறகு அதே வேளையில் நாங்கள் அடைய போகிற தமிழீழ நாட்டை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பெருமன்றத்தில் ஒரு பச்சை தமிழனின், ஒரு பாமரனின் குரலாக நான் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வேன். தாயின் கருப்பையில் புலியாக கருவானவன் பொறுமை கடந்து பகைவர் நடுங்க புயலாக உருவானவன். புண்பட்ட தமிழீழ தாயும் கருப்பையில் புலியாக கருவானவன் பொறுமை கடந்து பகைவர் நடுங்க புயலாக உருவானவன். கண்பட்டு போகுமோ என்றிந்த வையம் கருதும் புகழ் கொண்டவன். கண்பட்டு போகுமோ என்றிந்த வையம் கருதும் புகழ் கொண்டவன். களம் பாடும் புலவர்கள் உளம் துள்ள வரலாற்றில் பல நூறு களம் கண்டவன். Pirabhakaran எங்கள் வழிகாட்டி, Pirabhakaran எங்கள் வழிகாட்டி, தமிழர் தாய்மொழியை காக்கின்றான் தமிழ் மானம் நிலை நாட்டி Pirabhakaran எங்கள் வழிகாட்டி. என் அன்பான உறவுகளை, புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை மலரும் தமிழீழம் சொல்லும். நன்றி, வணக்கம்.